அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான். நாம் நினைத்த பிரகாரம் இந்த உலகத்திலே வாழ முடியாது. சில வரம்புகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். சோதனை களமாக இந்த உலகத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். குழந்தை பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள் ஏன்னு சொன்னால், அல்லாஹுடைய பார்வையில் இந்த உலகம் என்பது பொறுமதியற்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் பொறுமதியாக இருந்தால் தானே நாம் நினைத்த பிரகாரம் இந்த உலகத்தில் அல்லாஹ் வாழ வைத்திருப்பான். கண்ணியமானவர்களே, இந்த இடம் என்பது நாம் வாழ வந்த இடமல்ல, ஒரு பெரும் ஒரு வாழ்க்கையை தயார் செய்ய வந்த இடம். நாம் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கையில் தான் நாம் அதை சாதிக்கலாம். அங்குதான் நாம் நினைத்த பிரகாரம் வாழ முடியும். அந்த வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையை நாம் சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான். இந்த சோதனையின் பொழுது யார் பொறுமையாக இருக்கிறாங்க, யார் அவசரப்பட்டு வார்த்தையை விடுறாங்க என்பதை தான் அல்லாஹ் பார்க்கிறான். ஹதீஸ்ல திர்மிதியுடைய ஹதீஸ் வருது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அஹப்பல்லாஹு கௌமன், அல்லாஹ் யாராவது ஒரு கூட்டத்தாரை நேசித்து விட்டால் இப்தலாஹும், அவர்கள் அல்லாஹ் சோதிப்பான். எங்கட பழக்கம் என்ன? நாங்கள் என்ன நினைப்போம்? எங்களை யாராவது ஒருத்தர் நேசிச்சிட்டாலோ அல்லது நாங்கள் யாராவது ஒருத்தரை நேசிச்சிட்டா நாங்கள் என்ன செய்வோம்? அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும், அவருக்கு என்னென்ன விஷயம் எல்லாம் வேணுன்றதை நாங்கள் வாங்கி கொடுப்போம். அவர் உள்ளத்தை நாங்கள் குளிர வைப்போம். இதுதான் எங்களுடைய பொலிசி, எங்களுடைய பழக்கம் இதுதான். ஆனால் அல்லாஹுடைய சுன்னா வழிமுறை என்ன தெரியுமா? அல்லாஹ் யாராவது ஒரு கூட்டத்தார, ஒரு மனிதன் அல்லாஹ் நேசிச்சிட்டா இபுத்தலாகும். நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சோதிப்பான், பல சோதனைகளை ஏற்படுத்துவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபமன் ரதிய ஃபலஹு ரிதா. இந்த சோதனை வரும் பொழுது அந்த சோதனைகளை யார் பொருந்திக் கொள்கிறாரோ, பொறுமையாக இருக்கிறாரோ, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு வந்த சோதனை என்று உணர்ந்து பொறுமையாக இருக்கிறாரோ, ஃபலஹு ரிதா, அவருக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைத்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹுடைய பொருத்தம் கிடைத்து விட்டால் உலகத்திலே நாம் நினைத்ததை சாதிக்கலாம். அந்த விடயத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த சோதனையின் பொழுது நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். உடனடியாக அல்லாஹ் ரியாக்ஷனை காட்டுறதில்லை. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சோதனையின் பொழுது யார் அதை வெறுக்கிறாரோ, தவறான வார்த்தைகள் அவசரப்பட்டு விடுகிறார்களோ அல்லாஹுடைய வெறுப்பும் அவருக்கு கிடைத்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் அல்லாஹ் சோதனைகள் தரும் பொழுது அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்னாண்டா, இவன் என் பக்கம் நெருங்குறானா அல்லது தவறான வார்த்தைகளை பாவிக்கிறானா. சிலர் எல்லை மீறி வார்த்தைகளை பிரயோகிச்சிருவாங்க, அது அவருக்கு பாதகமாகவே ஆகிவிடும். அதனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய சோதனை பல விதத்தில் வரும். குர்ஆன்ல சூரா பக்ராவுல அல்லாஹ் தெளிவாக இதை பற்றி சொல்றான். வலனபுலுவன்னகும், நிச்சயமாக உங்களை நாங்கள் சோதிப்போம், உறுதிப்படுத்தி அல்லாஹ் சொல்றான். பிஷைஇம் மினல் ஹவுஃப், பயத்தை கொண்டு சோதிப்போம். வல் ஜூ, பசியை கொண்டு சோதிப்போம். வனக்ஸிம் மினல் அம்வால், சொத்துக்களை குறைத்து இல்லாமலாக்கி நாம் சோதிப்போம். வல் அன்ஃபுஸ், உயிர்களை குறைத்து உயிர்களை இல்லாமலாக்கி நாம் சோதிப்போம். வஸ்ஸமராத், பழங்கள் உணவுப் பொருட்களை இல்லாமலாக்கி குறைத்து நாங்கள் சோதிப்போம். வபஷ்ஷிரி ஸாபிரீன் என்று சொல்லிவிட்டு 5 விதமான சோதனைகளை அல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியாக ஆயத்தை எப்படி முடிக்கிறான்? வபஷ்ஷிரி ஸாபிரீன், இந்த சோதனைகளில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நபியே நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள், பிஷாரத் நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கடைசியில் ஆயத்தை முடிக்கிறான். கண்ணியமானவர்களே, நமக்கு வந்த சோதனைகளை பார்க்கும் பொழுது சாதாரணமான சோதனைகள் தான். ஒரு இரண்டு சோதனைகள் வரும் பொழுது அந்த சோதனைகளை எம்மால் தாங்க முடியாமல் இருக்குது. வாழ்வாதாரம் நெருக்கடி ஏற்படும் பொழுது கஷ்டமாக இருக்குது. அது தொடர்ச்சியாக கொஞ்ச நாள் இருக்க போக்குல நாம் என்னது சில வார்த்தைகளை பிரயோகிச்சிடுறோம். எவ்வளோ நாங்கள் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறோம், எவ்வளோ நாங்கள் அல்லாஹ்ட்ட நாங்கள் கேட்கிறோம், ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறான் இல்லையே, எங்களோட துவாவை கபூல் ஆக்குறான் இல்லையே என்று வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பாவித்து விடுகிறோம். இதனால் வரக்கூடிய உதவிகள் அப்படியே தடைப்பட்டு போய்விடுகிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ இவர்களை தான் அல்லாஹ் அதிகமாக சோதிப்பான். காசாவுடைய பகுதி மக்கள் சுபஹானல்லாஹ் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நாம் பாடங்களை படிக்க வேண்டும். ஒரு இரு விடயத்திலே சோதனைகள் வரும் பொழுது நாம் ஈமானை இழந்து தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறோம். ஆனால் அவர்கள் வீடுகளை இழந்து விட்டார்கள், குடும்பங்களை இழந்து விடுகிறார்கள். ஒன்றும் இல்லாமல், கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் எத்தனை நாட்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வார்த்தைகளை அவர்கள் பேசியிருக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. கண்ணியமானவர்களே, இன்று கூட ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், இது சோதனை களம் என்பதை அந்த காசா பலஸ்தீன் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு கஷ்டம் சுபஹானல்லாஹ். ஒரு வீடியோ, ஒரு சின்ன புள்ள, நான் நினைக்கிறேன் 2 அல்லது 3 வயது தான் அந்த பிள்ளைக்கு, 2 வயது, எங்கட பிள்ளைங்களை மாறி ஒரு புள்ள, அந்த இடிபாடுகளுக்கு இடையில அது ஓடி வருது. ஒரு தேவை, ஒரு பசின்னு சொன்னால் எங்களோட பிள்ளைங்கள்லாம் எப்படி எங்களோட பிள்ளைங்க எப்படி எங்களை கூப்பிடும்? உம்மா வாப்பா பசிக்குது அப்படின்னு தான் பிள்ளைங்க ஓடி வரும், அழுதுகிட்டு வரும். உம்மா உம்மா, அதிகமாக உம்மா வாப்பான்ற வார்த்தைகளை தான் எங்களோட குழந்தைகள் என்ன பிரயோகிப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு சரியான பசி, சரியான தேவை, 2 அல்லது 3 வயசு அந்த பிள்ளைக்கு. அந்த புள்ள ஓடி வருது. அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது கண்ணிலிருந்து கண்ணீர் வருது. கண்ணியமானவர்களே, அந்த புள்ள சொல்லுது, 2 இல்லாட்டி 3 வயசு. சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லான்னு அந்த இடத்துல அப்படியே ஓடுது. யா அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சிரு, யா அல்லாஹ் எனக்கு பசியாக இருக்குது, யா அல்லாஹ் எனக்கு தேவை இருக்குது, யா அல்லாஹ் அப்படின்னு அந்த புள்ள அல்லாஹ்வோட பேரை அடிக்கடி சொல்லுது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறான். இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறது சோதனையுடைய நேரத்தில். சோதனையுடைய நேரத்தில் அல்லாஹ் எதிர்பார்க்கிறது, என்னை அடியான் ஞாபகப்படுத்துறானா அல்லது மஹ்லூக் படைப்பிடங்களிடத்திலே தன்னுடைய தேவையை முறையிடுகிறானா என்று தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆனால் கண்ணியமானவர்களே, எம்மை விட அல்லாஹ் அதிகமாக அந்த காசா பலஸ்தீன் மக்களை நேசித்துட்டான். அல்லாஹ் நேசிச்சிட்டான். அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான். சில அந்நிய சகோதரர்கள் நம்மிலும் ஈமான் அற்ற பேச்சுக்களை எத்தனையோ பேர் பேசுகிறார்கள். ஏண்டா நான் அந்த தம்ப்நெயில்ல காஸா மக்களை அல்லாஹ் அதிகமாக நேசித்து விட்டான் என்று தான் போட்டிருக்கிறேன். இதை பார்த்து சிலருடைய உள்ளத்திலே எழலாம், காசாவில் எவ்வளோ அநியாயம் நடக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ சித்திரவதையை அனுபவிக்கிறார்கள், இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி அவர்களை நேசித்து விட்டான் என்று அவர்கள் யோசிக்கலாம். கண்ணியமானவர்களே, நாம் ஈமான் உள்ளவர்களாக இருந்தால்தான் இதனுடைய தாற்பயம், இதனுடைய யதார்த்தத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் அவர்களை நேசித்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையுடைய வாழ்க்கையை அவர்களுக்கு செழிப்பாக ஆக்கிவிட்டான். இந்த சோதனையை அல்லாஹ் தொடர்ச்சியாக வைக்க போவதும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றார்? இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், நிச்சயமாக கஷ்டத்துடன் லேசு இருக்கிறது. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இரண்டு ஆயத் அடுத்தடுத்த ஆயத்தில் அல்லாஹ் உறுதிப்படுத்தி சொல்றான், நிச்சயமாக கஷ்டத்துக்கும் பின்னால லேசு இருக்குது என்று அல்லாஹ் சொல்கிறான். நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆயத், நிச்சயமாக உங்களை நான் சோதிப்போம் என்று 5 விஷயத்தை அல்லாஹ் சொல்றானே. முதலாவது பயம். இது காசா மக்கள்ல நடந்து கொண்டிருக்குது. நிம்மதியான தூக்கம் இல்லை. எத்தனையோ சோசியல் மீடியாக்கள்ல பிள்ளைகளுடைய வீடியோக்கள் வருது. அப்படியே பிள்ளைகள் படுத்திருக்குது, திடீர்னு அந்த குண்டுகளுடைய சத்தம் தாங்க முடியாமல் பயந்து திடுக்கிட்டு அழுது அந்த குழந்தைகள்.
வல் ஜூ, ரெண்டாவது அல்லாஹ் என்ன சொல்றான்? பசியை கொண்டு நாம் சோதிப்போம். பசியின் காரணமாக எந்த அளவுக்கு தள்ளாடுறாங்க. பசி இல்லாம பிறந்த குழந்தைகள், பால் இல்லாமல், தாய்ப்பால் இல்லாமல் எத்தனை குழந்தைகள் இறந்து விட்டார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களை, பசியை கொண்டு நாம் சோதிப்போம். எத்தனை உதவிகள் அந்த பேராஷூட் மூலமாக வருது. ஆனால் வீடியோக்களை பார்க்க போக்குல என்ன அந்த சாப்பாடுகள் அப்படி அப்படி அங்கால இங்கால அப்படி சிதைந்து போயிருக்கும் பொழுது குழந்தைகள் தங்களுடைய பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அப்படியே மண்ணோட மண்ணாக அந்த சாப்பாடுகளை அள்ளி கொண்டு போகிற காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, எத்தனையோ ஒரு சாப்பாட்டுக்காக வேண்டி எத்தனை குழந்தைகள் பாத்திரத்தோட கியூல நிற்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகள்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். பசியை கொண்டும் நாங்கள் சோதிப்போம். வனக்ஸிம் மினல் அம்வால், சொத்துக்கள் இல்லாமலாக்கி குறைத்து நாங்கள் சோதிப்போம். அவர்கள கோடீஸ்வரர் 3-4 மாதங்களுக்கு முன்னால் கோடீஸ்வரராக இருந்தவர் இன்று சாப்பாட்டுக்கு போலின்ல கியூல நிற்கிறாரு. எல்லா சொத்துக்களும் இல்லாமலாகிவிட்டது. அப்படி இருந்தும் அவர் சொன்னது என்ன? அல்லாஹ் தந்தது தானே, அல்லாஹ் எடுத்துட்டான், எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்ற ஈமானுடைய பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். வல் அன்ஃபுஸ், உயிர்களை குறைத்தும் நாம் சோதிப்போம். எத்தனை உயிர்கள் இதுவரைக்கும் 40,000க்கு மேற்பட்டவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் அதிகமான குழந்தைகள், 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் படும் காயமடைந்திருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் அல்லாஹ் கூலியை வச்சிருக்கிறான். வஸ்ஸமராத், அஞ்சாவது அல்லாஹ் என்ன சொல்றான்? ரிஸ்க், பழங்களை, உணவுப் பொருட்கள் இல்லாமலாக்கி குறைத்தும் நாங்கள் சோதிப்போம். இந்த அஞ்சும் அந்த காசா மக்களுக்கு நடக்குது கண்ணியமானவர்களே. அப்ப அல்லாஹ் சோதித்தவர்களை நேசிப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அஞ்சு விஷயமும் 100க்கு 100 அந்த காசா மக்களிடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அப்ப எந்த அளவுக்கு அந்த மக்களை நேசிக்கிறான் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் கண்ணியமானவர்களே. அதனால் அவர்களுடைய அந்த ஈமானுடைய கூலியை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுப்பதில்லை. சஹாபாக்கள் பயந்தாங்க, நாங்க பட்ட தியாகத்துக்குரிய கூலி அல்லாஹ் இந்த உலகத்திலே தந்துட்டா மறுமையில என்ன கிடைக்கும்னு பயந்தார்கள். அதனால கண்ணியமானவர்களே, இந்த உலகம் ஒரு நாள் அழிய போகுது. இந்த உலகத்துடைய கண்ட்ரோல் ஒரு நாள் இல்லாமலாக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் இந்த உலகத்தை அழிப்பான். யாரெல்லாம் கங்கண கட்டி திரிந்து கொண்டிருக்கிறார்களோ, பெருமை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த வல்லரசு நாடுகள் எல்லாம் ஒரு நாள் சுக்குநூறாக்கப்பட்டுவிடும். இது உறுதி கண்ணியமானவர்களே. ஆனால் மறுமையில் அல்லாஹுடைய ஒவ்வொரு கேள்விக்கு அவர்கள் எப்படி பதில் சொல்ல போகிறார்கள் என்பது தான் பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க வேண்டும். அதனால் உலகத்தினை இவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். இந்த கஷ்டத்துக்குரிய கூலியை நிச்சயமாக அல்லாஹ் மறுமையில் வச்சிருக்கிறான். அங்க அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள், அந்த வெகுமதி, அந்த சுவர்க்கத்துடைய உயர்ந்த அந்தஸ்துக்களை பார்த்து நாமும் கவலைப்படுவோம். உலகத்தில் நமக்கும் இப்படி சோதனைகள் வந்திருந்தால் என்று நாங்கள் நன்றாக இருந்திருப்போமே என்று கவலைப்படும் அளவுக்கு அல்லாஹ் அவர்களை நிம்மதியாக வாழ வைப்பான். அதனால் சோதனைகள் வரும் பொழுது நாங்கள் பொறுமையாக இருப்போம். தவறான வார்த்தைகளை எல்லை மீறி பேசாமல் இருப்போம். அப்படி பேசிவிட்டால் அல்லாஹுடைய உதவி சோதனைக்கு பின்னால் தான் வரும். அந்த வரக்கூடிய உதவிகள் நம்முடைய சில வார்த்தைகளின் காரணமாக இல்லாமல் ஆகிவிடும். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூரா உலக முஸ்லீம்களை சகலவிதமான பிரச்சனைகள் இருந்து பாதுகாத்து சுபிட்சமான வாழ்க்கையை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.